Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி வந்து நம்ம மதிய சாப்பாடு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Geetha samayal ஸ்பெஷல் ஃபுட்டில் மூலிகை இட்லி பொடி இருக்குது, 41 பொருட்கள் போட்டு சத்து மாவு இருக்குது, கருப்பு உளுந்து கஞ்சி மாவு இருக்குது, நிலங்கு மாவு இருக்குது, சின்ன வெங்காயம் தாளிப்பு வடகை இருக்குது, அதுக்கப்புறம் வெயிட் லாஸ் பவுடர் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க, வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி வந்து காலையில் டிஃபன் தான் பார்க்க போகிறீங்க. காலையில் எழுந்திரிச்சி பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி செவ்வாய்க்கிழமெல்லாம் வெத்தலை தீபம் 6லேருந்து 7 மணிக்குள்ளே போடணும். கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அதனால் என்ன பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம்தான் மேலேருந்து வெத்தலை பறிச்சுட்டு வந்து தீபம் போட்டு நிறைய செம்பருத்தி பூத்துருந்தது பார்த்தீங்கல்ல, பார்க்கவே ஆசையாக இருக்குது. நேற்று அதை விட பூத்து இருந்தது. நான் வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா அதுக்குள்ளேயே நான் வெளியே போயிட்டேன், அதனால் எடுக்க முடியல. சூப்பராக இருந்தது, அதுலேயே பூத்து இருந்தது. இப்போ வந்து கம்பு, ராகி, வெள்ளை சோளம் போட்டு மாவு அரைச்சிருக்கேன் இட்லிக்கு. தக்காளி தொக்கு வைக்கலான்னு சொல்லிட்டு கார சட்னி தான் அரைக்கலான்னு பார்த்தேன். சரி தக்காளி தொக்கு வச்சிடலாம், எப்போ பார்த்தாலும் சட்னி தானே அரைக்கிறோன்னு சொல்லிட்டு திடீர்னு நேற்று திங்கக்கிழமை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு பார்த்தேன். கொஞ்சம் சாமி ரூமு கசகசன்னு இருக்கிற மாரி இருந்தது. அதனால் டக்குன்னு பசங்களுக்கு டிஃபனை கொடுத்துட்டு கட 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 கடன்னு பூஜை சாமான்லாம் அலம்பி நைட்டே குங்குமம்லாம் வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சு வீடு தொடச்சேன். அதனால தான் லேட் ஆயிடுச்சு. வீடு துடைக்காமல் இருந்திருந்தேன்னா வச்சுக்கோங்க, நம்ம எப்பயும் போலன்னா நான் எப்பயுமே பிரம்ம முகூர்த்தத்துலேயே அபிஷேகம் வேலுக்கு பண்ணிவிட்டு அப்போயே தீபம் போட்டுருவேன். 6 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் போட மாட்டேன்.
விளக்கு வச்சுட்டு வீடு துடைக்கக்கூடாதுல்ல, அதனால் துடைக்கலை. இருந்தாலும் அது பண்ணணும்னு நினைக்கும் போது நம்ம பண்ணிடணும். ஓகேவா? மாவு பாருங்கள், நல்லா இட்லி நல்லா புசு புசுன்னு வரும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம தக்காளி தொக்கை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நிறைய பேர் கேட்பீங்க, வெத்தலை தீபம், அப்புறம் வாராகிக்கு பஞ்சமி கும்பிட்றீங்களே, அதுக்கப்புறம் கவுச்சி சாப்பிட்டுப்பீங்களே. சாமியெல்லாம் கவுச்சி சாப்பிடாம நீங்கள் வந்து செய்யுங்கன்னு சொல்ல மாட்டாங்க. நம்ம விருப்பம் மனசில் பட்டுச்சுன்னா சாப்பிடாம இருக்கலாம். நான் வந்து எப்பயுமே காலையில் தீபம் போட்டால் கூட, மத்தியானம் சாப்பிட்டா கூட, நான் எப்படியும் திருப்பி ஒரு குளியல் போட்டுட்டு திருப்பியும் விளக்கேற்றுவேன். என்னோடய பழக்கம் அப்படி தான். துர்க்கைக்கு மட்டும் எனக்கு கனவுல வரும். நீங்கள் நம்புவீங்களா நம்ப மாட்டீங்களான்னு தெரியல. இது தடவை 3 தடவை வந்திருக்கு. 3 தடவை போய் ஒரு 11 வாரம் 11 வாரம் விளக்கு போட்டேன். அதோடு நான் போடலை. திருப்பி கனவுல வந்தால் போடலான்னு சொல்லிட்டு, அது ஏன்னு தெரியல, எனக்கு போடணும்னு தோணலை. ஓகேவா? கருவேப்பிலலாம் இல்லை. 2 நாளாக கடைக்கு நான் போகல, பசங்க போகிறாங்களா, அதனால் கருவேப்பிலையே இல்லை, கருவேப்பிலையும் இல்லை, கொத்தமல்லியும் இல்லை. இன்றைக்கி என்ன பண்ணிடுறேன், மிஷினில் துணி போட்டிருக்கேன், ஒரு பக்கம் ஓடுது. அவங்க சட்டையெல்லாம் வந்து ஊற வச்சுருக்கேன். சரி, டிஃபனை செஞ்சு வச்சிடலாம். ஏன்னா பெரியவன் வந்து டிராயிங் கிளாஸ் போகணும். சோம்பு டிஃபன் செஞ்சு வச்சுட்டா 8:30 மணிக்கு மேலே தான் நம்ம சிவன் கோயிலில் வந்து திருவிழா ஆரம்பிச்சிருச்சுல்ல. நல்லா சூப்பராக இருக்கும் அலங்காரம். காலையிலையும் ஒரு அலங்காரம், சாயங்காலமும் ஒரு அலங்காரம். சாயங்காலம் என்னால் போக முடியாது. அம்மா இருக்கும்போது போவேன், இப்போ போகிறதில்ல. கரெக்டாக இருக்கும் வேலை, அதனால் போக முடியாது. அதனால் காலையில் வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு போயிடலாம். இப்போ ஏன்னா ஸ்கூல் வேறு லீவ் இல்லை. 2 பச்சை மிளகா லீவாக இருந்தாலும் இல்லைனாலும் கண்டிப்பாக போவேன். பக்கத்தில் இருக்கிற கோயில் நம்ம போய் ஆகணும்ல. 8:30 மணிக்கு மேலே தான் ஆரம்பிப்பாங்க, அதனால் பிரச்சனை கிடையாது. சரி, அதான் தக்காளி தொக்கையும் இட்லியும் ஊற்றி வச்சுட்டு போயிட்டோன்னா பசங்க 10 மணிக்கு டிராயிங் கிளாஸு, கோயிலுக்கு போனால் முன்ன பின்ன ஆகும், லேட் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? அதனால் டிஃபனை செஞ்சு வச்சுட்டா கூட இன்றைக்கி அவருக்கு லீவு எப்பயுமே செவ்வாய்க்கிழமை. என்ன சமையல்னு தெரியல. காய் வந்து பீட்ரூட் மட்டும்தான் இருக்குது. என்ன சமைக்கலான்னு பார்க்கலாம். நான் எங்கள் மாமியார் அதுக்குள்ளே சத்து மாவு கஞ்சி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. காலைல இட்லி தக்காளி தொக்கு தரமானேன். என் காலையிலேயே சாப்பிட்டு வந்தோம் டக்குன்னு. அவங்களுக்கு வச்சாங்க, அவங்க கொஞ்சம் குடிச்சிட்டு எனக்கு கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டாங்க.
ஸ்கூல் வந்தால் டக்குன்னு செஞ்சிருவேன். எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்னாங்க. சரி, சத்து மாவு கஞ்சி டக்குன்னு வச்சுட்டாங்க. நான் ஒரு கிளாஸு, அவங்களுக்கு ஒரு கிளாஸு. இங்கே பாருங்கள், நம்மளோட Geetha samayal ஸ்பெஷல் ஃபுட்டில் சத்து மாவு ரெடி பண்ணுறோம்ல, அந்த சத்து மாவு தான். இப்போ இது வதங்கட்டும். தக்காளி ஒரு 4 தக்காளி பெருசாக இருந்தது, கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். வெயிலுக்கு தண்ணி நிறைய குடிக்கணுமா, அது வேர்த்து வேர்த்து கொட்டுறதுனால பசி எடுக்கிற மாதிரியே ஒரு ஃபீல். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் வெறுமிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் எல்லாமே மெதுவாக செய்யறதுனால அந்த பசி கூட முன்னையே தெரிஞ்சிருது. அதுக்கு தான் நான் லீவாக இருந்தால் கூட அந்த காலையில் எந்திரிக்கிறத மட்டும் வந்து விடாமல் செஞ்சிருவேன். அப்போ தான் நம்மளுக்கும் உடம்பு வந்து சுறுசுறுப்பாக இருக்கும். ஒரு ஒரு நாள் எந்திரிப்பேன், ஒரு நாள் எந்திரிக்கலைன்னா கூட நான்வெஜ் செஞ்சால் கூட சாயங்காலம் விளக்கு ஏற்றிடுவேன். அது எனக்கு பழக்கமாயிடுச்சு. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, மனசு தான் காரணம். இப்போ மூடி வச்சுட்டு இட்லி ஊற்றிடலாம். இட்லி சட்டியில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இட்லியை ஊற்றிக்கலாம். எப்பவுமே இட்லி மாவு வந்து இந்த மடிப்பு மடிப்பாக வந்தாவே சூப்பராக வரும்னு அர்த்தம். லைட்டாக பொங்க தான் செய்யும், ஆனால் புளிப்பு எடுக்காது. இட்லி சாப்பிடவே சுவையாக இருக்கும். அது ஏன்னே தெரியல, என் கைக்கு புளிக்கவே புளிக்காது, கரெக்டாக இருக்கும். இவ்வளோ வெயிலுக்கே வந்து புளிக்கல. அக்னி பிறந்துச்சு. பிறந்த அன்னைக்கு ஒரு 4 மணிக்கு நல்லா திரண்டி கிரண்டி இருளோன்னு ஆயிடுச்சு. அவ்வளோ ஒரு சில்லுன்னு சூப்பராக இருந்துச்சு, அவ்வளோ நல்லா இருந்துச்சு. டெய்லியுமே ஒரு 1 hour இது போல் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். மழையும் பேஞ்சிச்சு. அதுக்கப்புறம் ஆலங்கட்டு இந்த மேலேருந்து கல் மலைன்னு சொல்லுவாங்கள்ல, அது வேற பேஞ்சுது. ரொம்ப நல்லா இருந்தது. அது நைட்டு தான் பேஞ்சுது. ஆனால் ஒரு 7 மணிக்கு எங்கள் மாமியார் மேலேருந்து கூப்பிட்டு பசங்களை பார்க்க சொன்னாங்க. நானும் போய் வேடிக்கை பார்த்தேன். ஆனால் வந்து வீடியோ எடுக்கலை, அப்படியே ரசிச்சுக்கிட்டே கம்முன்னு விட்டாச்சு.
வெயிலுக்கு ஏதாவது திடமான ஆகாரமாக சாப்பிட்ணும். ஏன்னா வேர்த்து வேர்த்து கொட்டுதில்ல, அதனால் வெயிலுக்கு நல்ல திடமான ஆகாரமாக சாப்பிட்டுக்கோங்க. ஏன்னா வேர்த்து வேர்த்து உங்களுக்கு கொட்டுதில்ல, அதனால் டயர்டாக இருக்கிற மாதிரியே இருக்கும். இப்போ தண்ணி ஹீட் ஆகிட்ருக்கோம். தண்ணி ஹீட் ஆனோடனே கொஞ்சம் சிம்மில் வச்சுடுங்க. அப்போ தான் இட்லி வந்து கீழெல்லாம் வந்து சொத சொதன்னு ஆகாது. நம்மளுக்கு இந்தமாரி தக்காளி தொக்கு செஞ்சால் ஈஸியாக இருக்கும். இந்த தக்காளி சாதத்துக்குலாம் எங்கள் அம்மா இப்படி தான் செய்வாங்க, டக்குன்னு முடிஞ்சிடும், சூப்பராக இருக்கும். அந்த ஸ்கின்னு வந்து அங்கங்கே அங்கே இருக்கும். அந்த புளிப்பெல்லாம் சாதத்தில் இறங்கி ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போல்லாம் நான் இப்படி தான் செய்யறது, ஈஸியாகவும் இருக்குது, டக்குன்னு நம்மளுக்கு வேலை முடிஞ்ச மாரி இருக்குது. பாருங்கள், நல்லா குழஞ்சிடுச்சு. கிட்டத்தில் வச்சு காட்டுறேன் பாருங்கள். இப்போ நம்ம இட்லி தான் ஒரு 2 செகண்டு. ஆனால் ஸ்டவ் வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக வச்சுருந்தாங்க பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்துருச்சு பாருங்க. ஒரு 5 நிமிஷத்தில் இட்லி வேகிறதுக்குள்ளே நம்மளுக்கு தக்காளி தொக்கு ரெடி ஆகிடும். யார் யாருக்கு தக்காளி தொக்கு இட்லி ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டுக்கு தக்காளி சாதம் இது போல் செய்யணும். ஆனால் தக்காளி சாதம், தக்காளி தொக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். தோசைக்கும் பிடிக்கும், இட்லிக்கு, பூரிக்கு சாதம் மிக்ஸ் பண்ணி கொடுத்தாலும் சாப்பிட்டுப்பாங்க. தக்காளி விலை இரநூறுபா 220 ரூபா இருக்கும் போதே ஒரு தக்காளி போட்டு நான் சாப்பாடு மிக்ஸ் பண்ணி கொடுத்தேன் என் பசங்களுக்கு. ஏன்னா அவனுங்களுக்கு பிடிக்கும். நான் 2-3 வீடியோவில் சொல்லியிருப்பேன். கரம் மசாலா போட்டிருக்கேன், ரொம்ப நல்லாயிருக்கும் அது போல் இருந்தால். அவ்வளோதான், ஒரு 5 நிமிஷம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். லைட்டாக அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வரும் உங்களுக்கு. சிம்மில் வச்சுக்கலாம் இதுக்கப்புறம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இருந்தாலும் நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி சிம்மில் வச்சுக்க போகிறேன், இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம தக்காளி தொக்கு ரெடி ஆகிட்ருக்கோம். இங்கே பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. கொஞ்சோண்டு கொத்தமல்லி தேடி பிடிச்சி எடுத்துட்டேன்.
பாருங்கள், தக்காளி தொக்கு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து இட்லி வெந்துருச்சான்னு பார்க்கலாம். வெந்துட்டுருக்கோம், நல்லா மணமாக இருக்குது. பாருங்கள், வெந்துருச்சு. இதையும் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பசங்கள்லாம் தூங்குறாங்க, அம்மாவுக்கு மட்டும் வச்சு கொடுத்துட்டு நான் கோயிலுக்கு கிளம்ப போகிறேன். ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். பசங்கள்லாம் 3 இட்லி தான் சாப்பிடுவாங்க, நாங்களாம் ஒரு 4 இட்லி சாப்பிடுவோம். எங்கள் வீட்டில் இட்லினா கொஞ்சம் ரொம்ப தூரம், இட்லினாவே பிடிக்காது. நான் அதனால தான் ஒரு மாவு அரைக்கிற அன்னைக்கு மட்டும்தான் செய்வேன். ஏன்னா மணி வேறு ஆயிடுச்சு. கரெக்டாக 8:30 மணிக்கு கோயிலுக்கு போனால் கரெக்டாக இருக்கும். மிஷினில் துணி ஓடுது, இன்னும் பாதி துவைக்கணும். கையில் துவைக்கிறத மட்டும் துவைச்சிட்டு வந்துட்டேன். 4 சட்டை என்னோடய சுடிதார். ஒரு 10 நிமிஷம் தானே நம்ம கோயிலுக்கு போயிட்டு போகிறோம், அவ்வளோதான். சர்ஃபில் போட்டு காலரு இது மட்டும் துவைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இட்லி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இட்லி பாருங்கள், நல்லா மெத்து மெத்துன்னு வந்திருக்கும், சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து காக்காவுக்கு தான் பிஸ்கெட் மட்டும்தான் வச்சேன்னா அவர் கத்திக்கிட்டே இருக்கார். அவருக்கு ஃபஸ்ட்டு வச்சிடலாம். அவருக்கு எப்பயுமே சாதம் மிக்ஸ் பண்ணால் இல்லைன்னா டிஃபனு, அவருக்கு அந்த பிஸ்கெட்லாம் வச்சா கூட இருக்காது. டிஃபன் சாப்பிடுவார், இல்லைன்னா மிக்ஸ் பண்ண சாதம் சாப்பிடுவார். காக்காக்கு வச்சுட்டு வந்துடலாம். பெரியவன் எந்திரிச்சிட்டான், அவன்கிட்ட கொடுத்து அனுப்பிச்சிடலாம். இட்லியெல்லாம் நல்லா சூடாக சாப்பிடும் போது தான் நல்லாயிருக்கும். தக்காளி தொக்கு வச்சுக்கலாம், அவ்வளோதான். காலையில் டிஃபன் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு என்ன சமைக்கிறதுன்னு தெரியலை, இது வரைக்கும் ஐடியா கிடையாது. நான்வெஜ்ஜா வெஜ்ஜான்னு பார்க்கலாம். இப்போ கொடுத்துடலாமா? எங்கள் மாமியாருக்கு தான் கொடுக்க போகிறேன்.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், செவ்வாய்க்கிழமை நம்ம வந்து என்ன சமைக்க போகிறோன்னு சொல்லியிருந்தோம். முருங்கீரை வாங்கி வச்சுருந்தேன், கருணக்கிழங்கு முட்டை வாங்கி வச்சுருந்தேன். ஆனால் எதுவுமே செய்யலை. வெளியே போகிற வேலை இருந்ததா டக்குன்னு கிளம்புன்னு சொல்லிட்டாரு. பசங்களுக்கு வரைக்கும் சாதம் வடித்து தயிர் இருந்தது வச்சு சாப்பிட்டுட்டாங்க. தொட்டுக்க சிப்ஸு. ஓகேவா? இது வந்து புதன்கிழமை காலையில் எப்பயும் போல் எந்திரிச்சிட்டு விளக்கெல்லாம் ஏற்றியாச்சு. காலைல டிஃபன் வந்து பார்த்திங்கன்னா, காலையில் டிஃபனு கருப்பு உளுந்து கஞ்சி தான் வச்சேன். மிச்சம் கொஞ்சம் ஒரு அரை கிளாஸ் இருக்குது, அது வேஸ்ட் பண்ணாமல் குடிச்சிடணும். பசங்கெல்லாம் டியூஷனுக்கு போயிருக்காங்க. இப்போ சாதத்துக்கு ஒலை காஞ்சிருச்சு, அரிசி கழுவி போடணும். கொஞ்சமாக ரசம் வச்சுக்கலாம். பிரியாணி தான் செய்ய போகிறோம். கொஞ்சமாக சிக்கன் தொக்கு அப்படியே கொஞ்சம் மேலாப்ப, ஏன்னா நிறைய வீடியோ வந்து பிரியாணி வீடியோ போட்டிருக்கோம், அதனால் அப்படியே செய்கிறத பார்க்கலாம். ஓகேவா? இப்போ சாதத்துக்கு அரிசி கழுவி போட்டுடலாம். தண்ணி நல்லா காஞ்சிருச்சு. தக்காளி ரசம் ரெடி பண்ணிட்டேன். இப்போ வந்து சாதமும் ரசமும் ரெடி ஆயிடுச்சுன்னா ஆனியன் கட் பண்ணால் பிரியாணியை தாளிச்சிடலாம். ஒரு பக்கம் வந்து சிக்கன் தொக்கு ரெடி பண்ணிடலாம். ஓகேவா? இப்போ அரிசியை நான் கழுவி போட்டுடுறேங்க. பாருங்கள், தண்ணி நல்லா மலருது. பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் எடுத்துடணும். பிரியாணிக்கு சேர்த்து தான் வச்சேன், ஆனால் வந்து தண்ணி எடுத்துகிட்டு தான் நம்ம அரிசி கழுவி போடணும். இப்போ பார்த்தீங்கன்னா ரசம் அந்த பக்கம் வச்சாச்சு. நடுவில் பிரியாணியை தாளித்து விட்டுடலாம். மணி 12 ஆச்சு. இந்த பக்கம் அரிசி கழுவி போட்டாச்சு. ஓகேவா? பட்டை லவங்கம் பிரியாணிக்கு தேவையான பைசஸ்லாம் சேர்த்துடலாம். அது கூடயே எப்பயும் போல் வெங்காயம். நான் நடுவில் நடுவில் காட்டுறேன், ஏன்னா நிறைய பேர் பிரியாணி செய்யுங்க அப்படின்றீங்க. நிறைய வீடியோ நம்மக்கிட்ட பிரியாணி வீடியோ இருக்குது, அதோட லிங்க் வேணால் வைக்கிறேன். ஏன்னா இப்போ வந்து நம்ம கட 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 கடன்னு அவசர அவசரமாக செஞ்சிடலாம், செய்ய போகிறோம். ஓகேவா? என்ன வேணும்னு கேட்டால் நம்ம பிரியாணி, நம்மளோட சிக்கன்னு பிரியாணி தான் வேணும்னு தள்ளி விடுவாங்க. சிக்கன் ஃபேவரட் நிறைய பேர் இங்கே இருக்காங்க. ஓகேவா? இப்போ நடுவில் நடுவில் பார்க்கலாம். ஓகேவா? ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் வந்து நம்ம சிக்கனை பெரட்டலை பண்ணிடலாம். இப்போ வந்து சிக்கன் பெரட்டலுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். சோம்பு போட்டுக்கலாம், 2 பிரிஞ்சி இலை. ஓகேவா?
அதுக்கப்புறம் வந்து லவங்கம், பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நல்லா வந்து வதங்கட்டும். இந்த பக்கம் வந்து ஒரு 80% வெங்காயம் வதங்கிடுச்சு. தக்காளி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். ஒரு 4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். எப்பயுமே வந்து வெங்காயத்தோட நீர் சத்து எல்லாம் போய் ட்ரையாக இருக்கணும். அதே போல் இஞ்சி பூண்டு நீர் சத்து போகணும், தக்காளியோட நீர் சத்து போனால் தான் உங்களுக்கு பிரியாணியோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ரொம்ப நேரத்துக்கு பிரியாணி வந்து கெட்டு போகாமல் நல்லா நம்ம நீட்டாக குச்சி குச்சாக இருக்கும். ஓகேவா? இப்போ வந்து சிக்கன் தொக்குக்கும் ஒரு 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். நான் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். அதே போல் ஒரே ஒரு தக்காளி, அதுவே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். சாதம் வந்து நம்மளுக்கு நாளைக்கு மெயினாக பழையதுக்கு வேணும். இப்போ கொஞ்சம் ரசம் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம் பிரியாணி சாப்பிட்டா. அதுக்காக தான் சாதம் வடிக்கிறதே. கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஒரே ஒரு தக்காளி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ வந்து சிக்கனை சேர்த்துடலாம். நல்லா தக்காளி பாருங்கள், நல்லா குழஞ்சி வந்துருச்சு. சிக்கனை சேர்த்து ஒரு பெரட்டி பெரட்டி ஒரு 2 செகண்டு வதங்கட்டும். அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சைடு சிக்கனை சேர்த்துடலாம். அப்படியே அந்த தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி வரும்போது ஃப்ளேவர் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது.
இப்போ வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்க்க போகிறேன். ஒரு ஸ்பூனு, கொஞ்சம் 1.25 ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்து அப்படியே சிம்மில் ஒரு 10 நிமிஷம் விட்டால் நம்மளுக்கு சிக்கன் பெரட்டல் ரெடி. கொஞ்சமாக வேணால் லாஸ்ட்டாக ஃபினிஷிங்கில் மிளகு சீரகம் தூள் போட்டுக்கலாம். தண்ணி இதிலே விடும், அதனால் தண்ணி ஊற்ற தேவையில்ல. இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதில் தயிர், மிளகாத்தூள், புதினா, அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகா, லெமன், ஒரு லெமன் பிழிஞ்சி சேர்த்தாச்சு. இங்கே பாருங்கள், இதை இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சிங்கன்னா சிக்கன் வெந்தோடனே நம்ம வந்து அரிசியை சேர்க்க வேண்டியதான். தண்ணி வந்து ஏற்கனவே சூடு பண்ணி எடுத்தாச்சு. நம்மளுக்கு சாதமும் வெந்துருச்சு. ஓகேவா? சாதத்தையும் நம்ம வடிச்சிடலாம். பார்த்திங்கன்னா நான் தண்ணியும் சேர்த்துட்டேன். எப்பயும் போல தான் ஒரு கப்பு ரைஸுக்கு ஒரு கப்பு தண்ணி. கொஞ்சம் கிரேவி இருந்தனால தண்ணி கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கணும். கிரேவி வந்து ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா தண்ணி எப்பயுமே ஒரு கப்பு ரைஸுக்கே வந்து கம்மியாக தான் வைக்கணும். அப்போ தான் ரைஸ் வந்து நல்லா ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா பதமாக வெந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஓகேவா? தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். கொதிச்சிட்ட பிறகு தான் நீங்கள் வந்து சேர்க்கணும். அதனால தான் நான் எப்பயுமே தனியாக கொதிக்க வச்சுருவேன். அது தனியாக கொதித்தாலும் இதில் ஊற்றினோன்னா நம்ம வந்து கொதிக்க வைக்கணும். ஏன்னா நம்ம கறி வந்து வதக்கி விட்டுருக்கோம்ல, பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது. டேஸ்ட் உங்களுக்கு கண்டிப்பாக மாறும். அவ்வளோதான். இதில் புளிப்பு, காரம், உப்பு ஒரு படி தூக்கலாக இருக்கணும். இப்போ இந்த பக்கம் பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா தளபலா தளபலான்னு மலர்ந்து வருது. காரம் பார்த்துட்டு மிளகு சீரகம் தூள் போட்டுக்கலாம். காரம் வந்து நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன். நான் வந்து இதில் 4 டம்ளர் அரிசி தான் போட்டிருக்கேன். அதனால் 3/4 கிலோ அரிசிக்கு 3/4 கிலோ சிக்கன் போட்டிருக்கேன். அதே போல் 3/4 கிலோ சிக்கன் வந்து அப்படியே தொக்கு மாதிரி பெரட்டினா மாரி சேர்த்துருக்கேன். 1.25 ஸ்பூன் போட்டிருக்கேன் மிளகு சீரகம். அப்போ தான் நல்லாயிருக்கும் உங்களுக்கு, இந்த கவுச்சி ஸ்மெல் இல்லாமல். அவ்வளோதான். இதுக்கப்புறம் மூடி போட்டு பெரட்டாதீங்க.
இதை அப்படியே ஒரு 5 நிமிஷம் பரட்டி விட்டுருங்க. நம்மளோட சிக்கன் பெரட்டலுன்னு வச்சுக்கலாம். தொக்கா வேணும்னா இன்னும் ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி நீங்கள் போட்டுக்கலாம். இதுக்கே பாருங்கள் எவ்வளோ வந்திருக்குன்னு. சூப்பராக இருக்கும் ரசம் சாதத்துக்கு. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா டம்மு வச்சாச்சு. புதினா போட்டு ரைஸை 10 நிமிஷம் டம்மு வச்சாச்சு. நம்மளுக்கு சிக்கன் பெரட்டல் ரெடி ஆயிடுச்சு. நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இதுக்கு மேலே ட்ரை பண்ண தேவையில்ல. ஓகேவா? இப்போ டம்மு அடங்கணுன்னு உங்களுக்கு வந்து நான் டம் பிரித்து காட்டுறேன். ஓகேவா? இப்போ வந்து டம்மை பிரிச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே ஆஃப் பண்ணிட்டேன். ஓகேவா? நல்லா சூப்பராக வந்திருக்கு இன்றைக்கி. நல்லாவே தெரியுது பாருங்கள். நல்லா குச்சி குச்சி குச்சா எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா? ஒரு நம்ம 10 நிமிஷத்துக்கு டம்மு பிரித்தோன்னு வச்சுக்கோங்க, அந்த தண்ணி வந்து கொஞ்சம் பிசு பிசு தன்மை இருக்கும். ஆனால் உதிரியாக வரும் அவங்களுக்கு. ஆனால் இந்த அளவுக்கு வராது. இன்னும் ஒரு 10 நிமிஷம் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணோன்னு வச்சுக்கோங்க, சாதம் ரொம்ப அருமையாக இருக்கும். பசங்கள்லாம் வரல, அதனால் நான் டம்மு பிரிக்காமையே வச்சுருந்தேன். இப்போ வந்துட்டாங்க பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இப்போ எல்லாத்தையும் பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு காட்டுறேன். நம்ம பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுவாங்க. இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.